Betting வெப்சைட்ஸோடைய அட்வர்டைஸ்மெண்ட்டில் பாப்புலரான செலிப்ரிட்டிஸே ஆட் ப்ரமோஷனில் நடிச்சிருக்காங்க. ஆக்டர்ஸோடைய இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை மட்டும் ஏன் நான் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்றதுக்கான ரீசன் இல்லை, இது எல்லாமே தடை செய்யப்பட்டதான், பேன் பண்ணி தான் இருக்குது. இந்த செலிப்ரிட்டிஸை நம்பி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணத்துக்கு இவங்க பதில் சொல்லுவாங்களா? நீங்கள் டெய்லியும் பார்க்குற யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராமர்ஸ், Influencers எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு உங்கள் ஏற்ற வீட்டில் இருக்கணும், பக்கத்து வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுவானா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்லது நினைக்கிறதுக்கு, நல்லது பண்ணுறதுக்கு அவங்க யார்? இது நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். Hello viewers, welcome to Time Review. This video about betting and gambling app review. ஒரு Instagram யூஸராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதாவது நாம் Instagram use பண்ணும்போது ரீல்ஸ் கடையில் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அது பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ரீல்ஸ்க்கு அப்புறம் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்றது வரும். அப்படி நான் கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணும்போது இடையில வந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் கிட்டத்தட்ட பத்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஆறு அட்வர்டைஸ்மெண்ட் இந்த Betting அண்ட் gambling ஆப்பை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டாக மட்டுமே இருந்தது. எஸ், இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, அட்லீஸ்ட் இந்த நேமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் நிறைய Influencers பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததா. பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அதிகமாக அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வருது. கிட்டத்தட்ட பத்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஆறு அட்வர்டைஸ்மெண்ட் இந்த பெட்டிங் ஆப்பை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி வருது அப்படின்னா அந்த அளவுக்கு அதிகமான வெப்சைட்ஸ் புதுசு புதுசாக லான்ச் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அதை யூஸ் பண்ணி நிறைய பேர் மணி லாஸ் பண்ணி சூசைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற நியூஸையும் நம்ம கேட்குறோம். இருந்தும் புதுசு புதுசாக வெப்சைட்ஸ் வந்துக்கிட்டு தானே இருக்குது. அதையெல்லாம் தடை பண்ணுறதுக்கு ஏன் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கல? அதுக்கு ப்ராப்பரான ரூல்ஸ் இருக்கா இல்லையா? இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க? இந்த வெப்சைட்டில் எதை பேஸ் பண்ணி இயங்குது? இதை நாம் தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் நாம் மணி ஏர்ன் பண்ண முடியுமா? இப்படிங்கிற எல்லா கொஸ்டின்ஸுக்கான ஆன்சர்ஸையும் இந்த வீடியோவில் நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இந்த ரீல்ஸ் கடையில் வந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் என்னென்ன பெட்டிங் வெப்சைட்ஸ் இருந்தது அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் எடுத்துடலாம். இதில் சில பெட்டிங் வெப்சைட்ஸுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டில் பாப்புலரான செலிப்ரிட்டிஸே ஆட் ப்ரமோஷனில் நடிச்சிருக்காங்க. ஒரு பெரிய செலிப்ரிட்டி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நடிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிறுவனம் ஒரு ட்ரஸ்டடாக தானே இருக்கும்
Most trusted betting exchange, Fairplay.
அப்படின்னு இதை நாம் ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா இதை மற்ற அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி இல்லை. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இவங்க அடித்த இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் செல்லிங் கம்பெனி. இதில் நமக்கு தேவையான ப்ராடக்ட் இருக்குது அப்படின்ற போது நம்ம நம்மளுடைய காசை கொடுத்து அதுக்கு ஒர்த்தான ப்ராடக்டை நாம் வாங்குகிறோம். இங்கே நமக்கு அந்த தேவையான ப்ராடக்ட் கிடைக்குது, அங்கே அவங்களுக்கு பிஸ்னஸ் நடக்குது. இது ஒரு ட்ரேட், அதாவது ஒரு வியாபாரம். இந்த வியாபாரத்தை டெவலப் பண்ணுறதுக்காக அந்த கம்பெனிஸ் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க, அதில் இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்றது சரிதான். ஆனால் இந்த பெட்டிங் வெப்சைட் அப்படிங்கிற அந்த மாதிரி ஏன் கேட்டிங்க அப்படின்னா இதில் நீங்கள் கொடுக்குற பணம் திரும்ப வரும்னு எந்த ஒரு உத்தரவாதம் கிடையாது. வரலாம், வராமலும் போகலாம்.
ஆனால் இந்த மாதிரி ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் பேஸ்லேயும் சில ப்ராப்ளம் இருக்க தானே செய்யுது. உதாரணத்துக்கு நாம் கொடுக்குற பணத்துக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட் கிடைக்காம இருக்கிறது, அல்ல சர்வீஸ் வந்து குவாலிட்டி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்க தானே செய்யுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எஸ், உண்மைதான். ஆனால் Betting வெப்சைட்டையும் அதில் நடிக்கிற ஆக்டர்ஸோடைய இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை மட்டும் ஏன் நான் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்றதுக்கான ரீசன் இந்த வீடியோட எண்டில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது சேஃப் இல்லைன்னா கவர்மெண்ட்டே இதை இன்னும் பேன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இது மேலே எந்த ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறதுக்கு என்னதான் ரீசன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஜென்ரலாக இந்தியாவில் இது எல்லாமே தடை செய்யப்பட்டதான், பேன் பண்ணி தான் இருக்குது. இதுக்குன்னு தனியாக ஒரு ஆக்டே பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் கேம்பிளிங் ஆக்ட் அப்படின்னு சொல்லி எயிட்டீன் சிக்ஸ்டி செவன்லேயே இது வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இதெல்லாம் இப்போ ஆக்டிவ்ல இருக்கிறதுக்கான ரீசன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் Betting, gambling, gaming இந்த மூணுக்குள்ள வித்தியாசத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஜென்ரலாக இது மூணுமே ஒன்று தான். அதாவது இல்லை நம்ம அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறோம், அந்த கேமோ இல்லை ஒரு டாஸ்க்கோ ப்ளே பண்ணுறோம், வின் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அது ப்ராஃபிட்டாக வரும். லாஸ் ஆகிறோம் அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் நமக்கு லாஸ் ஆகிடும். இதுதான் இதில் கூடிய பேசிக் ப்ராசஸ். பட் இது மூணையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணக்கூடிய எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா game of chance and game of skill அப்படிங்கிற இந்த ரெண்டு டேர்ம் தான். கேம் ஆஃப் சான்ஸ் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் லக்கை பேஸ் பண்ணி வின் பண்ணக்கூடியது. அதாவது இப்போ நாம் ஸ்பின் பண்ணுறதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லக்கு தான். ஸோ இது game of chance. Game of skill அப்படின்றது நெக்ஸ்ட் என்ன வரும், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளால் நம்மளுடைய நாலேஜை வச்சு ப்ரிடிக்ட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு செஸ்ஸு, கேரம் இதில் இல்லை நம்முடைய நாலேஜை யூஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து கேம் ஆஃப் ஸ்கில். இப்போ நான் விளையாடுற கேம்ஸில் லக்கை பேஸ் பண்ணி விளையாடுறோம், கேம் ஆஃப் சான்ஸ் நடத்துல ஒர்க் ஆகுது அப்படின்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் கேம்லிங். உதாரணத்துக்கு casino games, card games, lottery games இது எல்லாமே இந்தியாவில் தடை பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் Betting, இது வந்து game of chance and game of skill ரெண்டுமே சேர்ந்தது தான். உதாரணத்துக்கு ஸ்போர்ட்ஸ் Betting, ஹார்ஸ் ரேசிங் இந்த மாதிரியான கேம்ஸ். இதில் எந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்னு நம்மளுடைய நாலேஜ் யூஸ் பண்ணி பாஸ்ட் ரெக்கார்டை வச்சு ஒரு டீம் சூஸ் பண்ணுவோம். அந்த டீம் இப்போ ப்ரெசென்ட்டில் ஜெயிக்குமா அப்படின்றது நம்முடைய லக்கை பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ இங்கே game of chance and game of skill ரெண்டுமே ஒர்க் ஆகுது. அண்ட் பெட்டிங்கும் கேம்லிங்கில் ஒரு பார்ட் தான். நெக்ஸ்ட் கேமிங் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய நாலேஜை பேஸ் பண்ணி கேம் விளையாடுவோம். அதில் நாம் ஜெயிக்கிறோமா தோக்கிறோமா அப்படின்றது இருக்கும். இதில் பணத்தை வச்சு விளையாடும் போது இது ரியல் மணி கேம்ஸ் அப்படின்ற டேர்மில் வரும். அது மட்டும் இல்லாமல் மணியை இன்வெஸ்ட் பண்ணாத வரைக்கும் அது எல்லாமே கேம்ஸ் தான். மணியை இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் அது கேமாக, கேம்லிங்கா இல்லை பெட்டிங்கா அப்படிங்கிற டேர்முக்கு கன்வெர்ட் ஆகும். ஸோ இப்போ நமக்கு Betting, கேமிங், கேம்லிங் இதுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். And game of chance, game of skill அப்படின்னு என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
இனி இந்த லிஸ்ட்டில் இருக்கிற வெப்சைட்டுக்கு வருவோம். ஜென்ரலாக கேம்லிங் அப்படிங்கிறது இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருந்தாலும் சில வெப்சைட்ஸ் நாங்கள் வந்து ஸ்கில் பேஸ்டு கேம்ஸ், அதாவது கேம் ஆஃப் ஸ்கில்லை தான் நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி தடையிலிருந்து விலக்கு வாங்கிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ட்ரீம் லெவன் கேம்ஸ். இது மட்டும் இல்லாமல் zupee, winzo, ரம்மி இது மாதிரியான கேம்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கில் பேஸ்டு கேம்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே வர்றதுனால கேம்லிங் ஆக்டிலிருந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. இது மாதிரியான காரணங்களால தான் கவர்மெண்ட் இந்த மாதிரி வெப்சைட் தடை பண்ணுறதுல சிக்கல் ஏற்படுது. இருந்தாலும் நிறைய கேம்லிங் வெப்சைட்ஸை கவர்மெண்ட் தடை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடுது. உதாரணத்துக்கு லாட்ரி கேம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தடை பண்ணியிருக்காங்க, அது இல்லீகல். ஆனால் கேரளாவில் இது லீகல். கவர்மெண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா லாட்ரியை நடத்திட்டு இருக்காங்க. இதனால தான் சட்டத்துக்குட்பட்டு இதை தடை பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய ப்ராப்ளமாகவே இருக்குது. இது ஒரு ரீசன். நெக்ஸ்ட் செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த zupee, winzo, Dream Eleven, rummy மாதிரியான கேம்ஸ் எல்லாமே லீகலாக பெர்மிஷன் வாங்கி ரன் பண்ணுறாங்க. அண்ட் இது பெர்மனண்ட்டாக இருக்குது. அண்ட் இது யார் நடத்துகிறாங்க என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக எல்லாத்துக்குமே தெரியும். பட் இந்த லிஸ்ட்டில் இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வெப்சைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே பெர்மனன்ட் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற இந்த வெப்சைட் நாளைக்கு இருக்குமானு கூட யாருக்குமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் டெய்லி புதுசு புதுசாக, ஏன் நீங்களே இப்போ நினச்சா கூட ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு கேம்லிங் வெப்சைட்டை லான்ச் பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியும் புதுசு புதுசாக வந்துட்டுருக்குது. இது எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு கேம்லிங் வெப்சைட்டை ரன் பண்ணுறதுக்கு தேவையான ஃபுல் ஸ்டாக்கையும் ஃபுல்லாக கோடிங் பண்ணி டெவலப்பர்ஸ் இதை ஒரு ஒயிட் லேபிளிங் பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம என்னென்ன கேம்பிளிங் வெப்சைட்ஸோடைய அட்வர்டைஸ்மெண்ட் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரெக்கார்ட் பண்ணும்போது தான் இந்த டெவலப்பர்ஸுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டு வந்தது. அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது, இவ்வளோ கேம்பிளிங் வெப்சைட்டோடைய அட்வர்டைஸ்மெண்ட் வர காரணமே இந்த டெவலப்பர்ஸ் தான் அப்படிங்கிறது.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
எஸ், இவங்க இந்த மாதிரியான கேம்பிளிங் வெப்சைட்டை க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு சேல் பண்ணுறாங்க. அதை வாங்கினவங்க மறுபடியும் இதுலேயே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி மக்களை ஏமாற்றி பணத்தை சம்பாதிக்கிறாங்க. இதையெல்லாம் ரன் பண்ணுறது யாருன்னு தெரியாது. அண்ட் இது எல்லாமே டெம்பரவரியாக இருக்குது அப்படிங்கிறனால இதை ட்ரேஸ் பண்ணுறதும் பார்த்தீங்க அப்படின்னா காம்ப்ளிகேட்டடாக இருக்குது.
ஓ, நீ அப்படி வரியா?
இந்த மாதிரியான ரீசன்ஸ்னால தான் இந்த வெப்சைட்ஸ் எல்லாம் அட்வர்டைஸ் பண்ணி மக்களை ஈஸியாக ஏமாற்றிட்டு இருக்குது. இதில் சில வெப்சைட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து ஆர்என்ஜி சர்டிஃபிகேஷன் வச்சுருக்கோம், அதாவது ரேண்டம் நம்பர் ஜென்ரேஷன் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ஜென்யூன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்ன தான் தங்களை நியாயப்படுத்தினாலும் இதில் பாதிக்கப்படுறது என்னமோ அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்பி வந்த மக்கள் தான். இந்த லிஸ்ட்டில் raja games மாதிரியான கலர் ப்ரெடிக்ஷன் கேம்ஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாமே ஒன்று தான். இந்த லிஸ்ட்டில் இருக்கிற கேம்ஸ் ஆகட்டும் இல்லை colour prediction games ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோவே போதும்.
இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி இந்த வெப்சைட் எல்லாமே ஒர்க் ஆகும். இதுதான் இதோடைய பேசிக் பிரின்சிபல். இதை விளையாடுறதுனால நமக்கு மணி லாஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் லாஸ் ஆன மணியை ரெக்கவர் பண்ணுறதுக்காக திரும்ப விளையாடுவோம். அது அடிக்ஷன் ஆகி மென்டல் ப்ரெஷர் அதிகமாகும். இதனால நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதையெல்லாம் கூட நாம் நியூஸில் பார்த்துருக்கோம். இதுக்கெல்லாம் யார் காரணம், என்ன காரணம்? நான் ஸ்டார்டிங்கில் அட்வர்டைஸ்மெண்ட்டை பாயிண்ட் அவுட் பண்ணி இதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் எண்டில் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். அதை இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
கரன்சி நிறுவனத்திற்கு விளம்பரம் செய்த புகாரில் நடிகைகள் தமன்னா, Kajal agarwal ஆகியோருக்கு புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர்.
இந்த நியூஸ் ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி, அதாவது பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட்டில் வந்த நியூஸ் தான். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இந்த ஸ்கேம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வரல. இதில் நான் பாயிண்ட் அவுட் பண்ண வர்றது என்னென்னா, இவங்களுடைய இந்த செலிப்ரிட்டிஸோடைய அட்வர்டைஸை நம்பி இது ட்ரஸ்டடாக இருக்கும் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அது ஸ்கேம் அப்படின்னு தெரிய வரும்போது இந்த செலிப்ரிட்டிஸை நம்பி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணத்துக்கு இவங்க பதில் சொல்லுவாங்களா, இல்லை பொறுப்பேற்பாங்களா? நெவர், சான்ஸே இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதே மாதிரி தான் இதுவும். இது செலிப்ரிட்டிஸ்க்கு மட்டும் கிடையாது. நீங்கள் டெய்லியும் பார்க்குற யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராமர்ஸ், Influencers எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் பண்ணுறது சரியாக தப்பான்றதெல்லாம் அக்கறை கிடையாது. பணம் வருதா பண்ணுறாங்க, அவ்வளோதான். அவங்க நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க, நம்பிக்கையானவங்க, இந்த மாதிரி தப்பான ப்ராடக்ட்லாம் வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்லது நினைக்கிறதுக்கு, நல்லது பண்ணுறதுக்கு அவங்க யார்?
What nonsense you are talking about me?
Common சென்ஸோட இதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு உங்கள் ஏற்ற வீட்டில் இருக்கணும், பக்கத்து வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுவானா? அப்படி இருக்கும்போது யாருனே தெரியாத ஒருத்தன் மட்டும் உங்களுக்கு எப்படி நல்லது நினைப்பான்? இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இது நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நாளைக்கே நான் ஒரு ஆப்பை கொண்டு வந்து இது நல்லா ஏர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா கண்ணை மூடிட்டு இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. இதையும் நீங்கள் கிராஸ் செக் பண்ணி உண்மையிலே தெரிஞ்சால் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஃபைனலாக உங்களுடைய மொபைல்லையோ ஆன்லைன்லேயோ நீங்கள் பார்க்குற எதுவுமே இங்கே ஃப்ரீ கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. அது உங்களுடைய டைமாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய மணியாக இருக்கலாம். ரெண்டுமே வேல்யூபிளானதான், ரெண்டுமே போனால் திரும்பி வராது. ஸோ எதையுமே முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்காமல் அதை பயன்படுத்தாதீங்க.
சொல்லுவாங்க. புரியுதா?
புரியுது.
புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தோம்னு சொன்னால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.